ஒரு ஜாதகத்தில் இருக்க தோஷங்கள்லாம் எப்படி வேலை செய்யும்?
தோஷங்கள் எப்படி வேலை செய்யும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தோஷம்னா என்ன, எத்தனை விதமான தோஷம் இருக்குது, இதில் ஓரளவுக்காச்சும் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். தோஷம் என்றால் என்ன? இல்லாமை, குறைபாடு, பிரச்சனை, இழப்பு, அதிருப்தி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தோஷமாக இருக்கும். இல்லாமை, குறைபாடு, பிரச்சனை, அதிருப்தி போன்றவைகள்லாம் உள்ளது தோஷம் என்று பெயர். கெடுதலை செய்யக்கூடியதுன்னு அர்த்தம், வருத்தத்தை தரக்கூடியதுன்னு அர்த்தம். அப்போ எந்தெந்த விஷயத்துலலாம் நடக்கும் அப்படின்னா, மாத்ரு தோஷம் இருக்குது, அம்மா சார்ந்த விஷயங்களில் இந்த மாதிரி நடக்கலாம். பித்ரு தோஷம் இருக்குது, அப்பா சார்ந்த விஷயங்களில் அப்பாவுடைய ஆயுள் பாதிக்கலாம், அப்பாவுக்கு அங்கம் பாதிக்கலாம், அப்பாவோட உறவு பாதிக்கலாம், அப்பா சொடை போகலாம், அப்பாவுக்கு வர்ணமாக இல்லாமல் போகலாம். இந்த மாதிரி அப்பாவுக்கும் தனக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். எதாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் பேர் பித்ரு தோஷம்னு பேர். திருமண தோஷம், கல்யாணம் ஆகாமல் போகலாம், ஆன கல்யாணம் திருப்தி இல்லாமல் இருக்கலாம், ஆகாமலே போகலாம், ஆனதுக்கப்புறம் வாழாமல் போகலாம், வாழ்ந்தால் திருப்தி இல்லாமல் வாழலாம், கலந்து வாழலாம், குறைபாடோடு இருக்கலாம், பிரச்சனைகளோடு இருக்கலாம். இதெல்லாம் திருமண தோஷம். அப்புறம் புத்திர தோஷம், குழந்தை இல்லாமல் இருக்கலாம், காலதாமதமாக பிறக்கலாம், பிறந்ததுக்கு அப்புறம் இழக்கலாம், இறக்கலாம், அல்லது குறைபாடு உள்ள குழந்தைகளாக இருக்கலாம். இந்த தோஷங்கள் எதனால் நடக்குது அப்படின்னா கிரகங்களை வச்சு சொல்லலாம். நாகதோஷம் என்பது ராகு கேதால் வருகிறது. செவ்வாய் தோஷம் என்பது செவ்வாயினால் நடக்குது. திருமண தோஷம்ங்கிறது அது இந்த பாவகிரகங்களை எல்லாத்தினாலே வரலாம். சனினால் வரலாம், செவ்வாயினால் வரலாம், சூரியனால் வரலாம், ராகு கேதுனால் வரலாம். இப்படியெல்லாம் பாவகிரகங்கள் 5 இருக்குது. அந்த 5 கிரகங்களால் வருவது திருமண தோஷம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தானம் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியது. ஸ்தானத்தில் இந்த பாவகிரகங்கள் இருந்தால் அதெல்லாம் தோஷம். எங்கே இருக்குதோ அங்கே, எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல. புத்திர தோஷம்னா 5ஆம் இடத்துல இருந்தால் அது புத்திர தோஷம். 2, 4, 7, 8, 12 இருந்ததுன்னா பாவகிரகங்கள் இருந்தால் அதெல்லாம் திருமண தோஷத்தை குறிக்கும். இந்த மாதிரி ஆக கிரகங்கள். அப்புறம் ஸ்தானாதிபதி கெட்டு போனால் அது வந்து தோஷம் சொல்ல மாட்டோம், குறைபாடுன்னு தான் சொல்லுவோம்.
ஆக தோஷம்னா என்னன்னு சொல்லிட்டோம், எத்தனை வகையான தோஷங்கள் இருக்கும் அப்படின்னு ஓரளவுக்கு முக்கியமானது மட்டும் சொல்லியிருக்கிறோம். அது இந்த கிரகங்களால் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்கோம். இப்போ உங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இந்த தோஷங்கள் எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படின்னா, அது நம்பர் 1 பாயிண்டாக அவரவர் சுபாவத்தின் அடிப்படையிலே வேலை செய்யும். ஒருத்தரோட சுபாவத்தின் அடிப்படையில் வேலை செய்யும். இப்போ 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காருன்னா அவங்களுக்கு நாகதோஷம் இருக்குது அப்படின்னா அவங்களோட சுபாவத்தின் அடிப்படையில் சுகபோகமாக வாழணுன்ற எண்ணத்தின் அடிப்படையில் பல பாதிப்புகளை அவர்களாகவே ஏற்படுத்தி கொள்வார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த நாகம்னா அந்த காலத்தில் நாகத்தை பற்றி நாகத்தை அடிச்சிட்டாங்க, பாம்பை கொன்னுட்டாங்க, அதனால் இப்படி நடக்குது அப்படி இப்படின்னு சொல்லிடுவாங்க. அதெல்லாம் இல்லை, விஷ ஜந்துக்களால் பிற உயிரினங்களால் பாதிப்புன்னு அர்த்தம், அவ்வளோதான். மனிதன் அல்லாத மற்ற உயிரினங்களால் பாதிப்பு ஏற்படுவது இந்த நாகதோஷத்தின் காரணமாக நடக்கும். 4ஆம் இடத்துல ராகு இருந்தால் நான் கூட விளையாட்டுத்தனமாக சொல்லுவேன், நம்ம வண்டி காரில் போயிட்டே இருக்கிறோம், குடும்பத்தில் உக்காந்துருப்பாங்க காரில், எதிர்க்க போகிற ஒரு வண்டி வந்து டூ வீலரில் போகிறோம், இப்படி இப்படி இப்படின்னு சில பேர் வளைஞ்சு வளைஞ்சு ஓட்டிகிட்டு போவாங்க. ஏன் இப்படிலாம் ஓட்டுறாங்கன்னுவாங்க. ஒன்றும் இல்லை, அவனுக்கு நாகதோஷம் இருக்குன்னு சொல்லிடுவேன். இப்படி வளைஞ்சு போகிறான். நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம், நிறைய வீடியோ பார்க்கலாம். வளைஞ்சு வளைஞ்சு போகிறவங்க டப்புன்னு உழுந்து அடிப்படுறதை பார்க்குறோமா இல்லையா நம்ம? இதுதான் வாகனங்கள்லாம் கெட்டு போகிறதுக்கான அமைப்பு உண்டு. வாகனக்காரகன்னு ராகு பகவானும் வாகனக்காரகன் தான், செவ்வாய் பகவான் வாகனக்காரகன் தான், 4ஆம் இடத்துக்கு அதிபதியும் வாகனத்துக்கு காரணம் தான். ஸோ இந்த கிரகங்களில் சரியில்லாமல் போனாக்கா அந்த மாதிரியான நாகதோஷத்தில் அடிப்படுறது உண்டு. செவ்வாய் தோஷங்கிறது என்னென்னா 2ஆம் இடம் அப்படின்னா 2ல் பாவகிரகங்கள் இருந்தால் வாக்குஸ்தானத்தில் இருக்க பாவகிரகங்கள் என்ன ஆகும்னா அவங்களோட பேச்சினாலேயே குடும்பம் கெட்டு போகும். தாறுமாறான பேச்சுக்கள், கடினமான பேச்சுக்கள், அபத்தமான பேச்சுக்கள், ஆபாசமான பேச்சுக்கள், இப்படி இந்த மாதிரியான பேச்சுக்களால் வாழ்க்கை கெட்டு போகிறது பேர். 2ஆம் இடத்துல பாவகிரகங்கள் தான் இப்படிலாம் நடக்குது. எல்லாத்துக்கும் மேலே முதல்ல சொன்னது என்னன்னா அவரோட சுபாவங்கள். சுபாவத்தின் அடிப்படையில் தான் எல்லா தோஷமும் வேலை செய்யுது. கல்யாண வாழ்க்கையில் 7ஆம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குது அப்படின்னா ஒரு பாவகிரகம் சனி பகவான் 7ல் இருக்கார். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா தவறானவனை தேர்ந்தெடுப்பாங்க, இவங்களாவே தேர்ந்தெடுப்பாங்க. அல்லது அடுத்தவங்களுக்கு தலையீட்டு ஏற்படும், அதனாலே தவறானவங்களை தேர்ந்தெடுத்துடலாம். அம்மா பவர்ஃபுல்லாக இருக்கலாம், அப்பா பவர்ஃபுல்லாக இருக்கலாம், அடுத்தவர் தலையீடுனாலையும் நடக்கலாம். அல்லது சனி பகவான் 7 இருந்தால் காலதாமதமாக கல்யாணம் நடக்கலாம், காலதாமதமாக. அல்லது ஒருவேளை சீக்கிரமாக பண்ணிட்டாலும் நீண்ட காலத்துக்கு திருமண வாழ்க்கை சரியில்லாமலே போகலாம்.
இந்த மாதிரி பல விதங்களில் அந்த 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால வரும். அதை இதுக்கு இந்த சம்பவத்துக்கெல்லாம் முக்கியமான காரணமாக என்ன இருக்க போகுதுன்னா, இவங்களுடைய முடிவு தான் முக்கியமான காரணமாக இருக்கும். சரியான தேர்ந்தெடுக்கலன்னு, அல்லது இவங்களை டாமினேட் பண்ணக்கூடியவங்க மற்றவங்களோட முடிவாக இருக்கும். ஆக மொத்தத்தில் பாவகிரகங்கள் எது இருந்தாலும் 7ஆம் இடத்துல அதுக்கேற்ற பாதிப்புகளை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு கிரகம் தான் சொன்னேன். எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனாலையும் வாழ்க்கையில் வீடு, மன, வாகனம் இதெல்லாம் தோஷம் ஏற்படும். எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனாலையும் ராகுனால மாயைன்னு சொல்லக்கூடிய பேராசையினாலையும் பல பேர் ஏமாறுவாங்க. பணத்தை கட்டிட்டு டாக்குமெண்ட்டு சரியில்லை, அது சரியில்லை, டபுள் டாக்குமெண்ட்டு, லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டி, இதிலெல்லாம் பணத்தை கட்டிட்டு வீடை வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஸோ பேராசைங்கிறது பெரும் நஷ்டத்தை தான் தரும். அதை தரப்போகிற கிரகம் எதுனாக்கா ராகு பகவானாக இருப்பார். 4ஆம் இடத்துல அது இருந்தால் அதோட தோஷம் ஏற்படும். ஒருவேளை 4ல் கேது இருந்தால் ராகு 10லேருந்து பார்த்துட்ருப்பார், அதனாலேயே நடக்கும். ஆக அளவுக்கு மீறியான ஆசை, பேராசை, தன்னோட சக்தியே தெரியாமல் 7ஆம் இடத்துல பாவகிரகங்கள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னவா இருக்குது அப்படின்னா, தனக்கு சக்திக்கு மீறிய அஜித் லெவலில், விஜய் லெவலில் அழகாக இருக்கணும்னு எதிர்பார்க்கறது. கல்யாணத்துக்கு சொல்கிறேன். தானே வாடகை வீட்டில் இருப்பாங்க. ஒரு 300-400 ஸ்கொயர் ஃபீட் வாடகை வீட்டில் இருக்கிற ஒருத்தர் சொந்த வீட்டுக்காரனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஆசைப்படுறது. இதெல்லாம் சமமாக இருக்கிறவங்க பந்தம் வச்சுக்கிறது பேர் சம்மந்தம். ஆனால் பேராசை. ஆண் அழகே இல்லாத ஒரு ஆண் மிக அழகான பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அடம் பிடிக்கிறது. ஸோ இதெல்லாம் சுபாவத்தில் தானே சேருது. அதனால் பேராசை, எதிர்பார்ப்பு போன்ற காரணத்தின் மூலியமாக இந்த தோஷங்கள் வேலை செய்யும். கவனக்குறைவினாலையும் வேலை செய்யும், புத்தி குறைவினாலையும் வேலை செய்யும். புத்தி குறைவினால் நிறைய வேலை செய்யும். ஆக எல்லாத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரே வார்த்தை எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அவங்க எண்ணங்களில் குறைபாடு இருக்கும், தவறு இருக்கும், பேராசை இருக்கும், புத்தி குறைவு இருக்கும். இந்த மாதிரியான குறைபாடு உள்ளவங்களுக்கு தோஷங்கள் மிக அதிகமாக வேலை செய்யும். இலகுவாக ஈஸியாக அந்த தோஷம் வந்து தான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு போயிடும். இப்படி தான் தோஷம் வேலை செய்கிறது. எதாக இருந்தாலும் அதோட பலனை வந்து கொடுத்துட்டு போயிடும். அந்த தோஷம் கொடுக்கும். நீங்கள் தோஷத்துக்கு பரிகாரம் செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களோட மதிமாற்றம் மனமாற்றம் ஏற்பட்டால ஒழிய அந்த பரிகாரமே பலன் தராதுன்னு தெரிஞ்சுக்கங்க. நான் எல்லா பரிகாரம் செஞ்சிட்டேன்னா பரிகாரம் செய்யக்கூடிய புரோகிதர் அல்லது ஜோதிட ஆலோசகர் அல்லது அந்த பரிகாரம் செய்கிறவர் முழுமையாக அதுக்கான விளக்கங்களை கொடுத்துருக்கணும். இந்தந்த தோஷத்தினால இந்தந்த பாதிப்பு உங்களுக்கு இருக்குது, அதனால் நீங்கள் இதை பண்ணுறீங்கன்னு மனசில் பதிய வச்சா, அந்த பதிய வைக்கிறதுனால அவங்க மனம் அன்று கவனமாக இருக்குமே. ஆனால் வாழ்நாள் முழுக்க அது கவனமாக இருக்கிற வரைக்கும் அந்த பரிகாரம் வேலை செய்யும். அதனால் என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு அந்த அசம்பாவிதம் நடக்காமல் போகும். ஆன்மீகம் பாதி, சைக்காலஜி பாதி தெரிஞ்சுக்குங்க. ஆன்மீகம் பாதி, உளவியல் பாதி. நீங்கள் சந்திரமுகி படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ஒரு பொண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கிறதா சொல்லுவாங்க, சந்திரமுகின்ற பேய் பிடிச்சிருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனால் அந்த பேயை ஓட்டுறது யாருன்னா ஒரு சைக்காட்ரிஸ்ட் டாக்டர் ரஜினிகாந்த் வந்து பேயை ஓட்டுவார். அவர் ஓட்டும் போது அவர் உளவியல் ரீதியாக அதை வந்து சரி பண்ணுறாரு. ஆனால் அதுக்கு ஆன்மீக உதவி தேவைப்படுது பார்த்தீங்களா? ஆக ஆன்மீக உதவி தான். அந்த ஆன்மீகவாதி ஹீரோவா ரஜினிகாந்த் ஹீரோவா? அந்த படத்தில் ரஜினிகாந்த் தான் ஹீரோ.
ரஜினிகாந்த்.
அப்போ சைக்காட்ரிஸ்ட் தான் ஹீரோ, உளவியல் தான் ஹீரோ. உங்களோட தோஷங்களை ரிமூவ் பண்ணணுன்னா உங்களோட உளவியல் சரியாக இருக்க வேண்டும். அப்போ தான் ஆன்மீகமே வேலை செய்யும். மூடர்களுக்கு ஆன்மீகம் கூட சரியாக வேலை செய்யாது. ஞாபகம் வச்சுக்க. புத்தி சுவாதீனம் இல்லாதவன் கையெழுத்து போட்டால் செல்லாது. நான் இந்த டாக்குமெண்ட்டை என்னோடய புத்தி சுவாதீனத்தோடு எழுதித்தரேன்னு எழுதணும். அதுக்கு முன்னாடி அவர் பேரில் ஒரு டாக்குமெண்ட்டு, ஒரு டாக்டர் ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் கூட அந்த டாக்குமெண்ட்டை செல்லாத ஆக்க முடியும். சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போயிட்டு வந்தாருன்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தது, மாத்திரை சாப்பிட்டாருன்னு ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. இவர் மனநிலை சரியில்லாதப்போ அந்த டாக்குமெண்ட் எழுதிட்டாருன்னு சொல்லிடலாம். ஸோ மனம்தான் முக்கியம். பரிகாரம் எந்த ரூபத்தில் வேலை செய்வது, தோஷங்கள் எந்த ரூபத்தில் வேலை செய்யுது? மனதின் அடிப்படையில் வேலை செய்யும். ஒருவரின் சுபாவத்தின் அடிப்படையில் வேலை செய்யும். ஒருவரின் குணத்தின் அடிப்படையில் வேலை செய்யும். ஒருவர் நடத்தையின் அடிப்படையில் வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.